வணக்கம். ஜோசப் செல்லதுரை கொர்னலியஸ் குமரப்பா அவர்கள் விடுதலை போராட்ட வீரர். வெளிநாடு சென்று படித்து வந்தவர். அண்ணல் காந்தியின் ஆலோசகராக இருந்தவர். கிராம பொருளாதாரத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர். இந்திய விடுதலைக்கு பின்பு ஒருமுறை அவர் Tamilnadu க்கு வருவதாக இருந்தது. அவரது வருகையை அறிந்த அப்போதைய Tamilnadu டின் முதலமைச்சர் மாண்புமிகு காமராஜ் அவர்கள் J.C. Kumarappa அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுத்து வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று விரும்பினார். அது குறித்து தலைமைச் செயலாளரிடம் பேசினார். சரியென்று தலையாட்டிவிட்டு சென்ற அந்த அதிகாரி மறுநாள் வந்து உயர் பதவி எதிலும் இல்லாதவர்களுக்கு அரசு முறை வரவேற்பு கொடுக்கப்பட்டதாக முன்னுதாரணம் ஏதுமில்லை என்று கூறினார். உடனே காமராஜர், இந்த நாட்டிலேயே உயர்ந்த பதவி இந்திய ஒன்றிய விடுதலை போராட்ட தியாகி என்ற பதவிதான். அவருக்கு அரசு மரியாதை கொடுக்க தேவையான அரசாணையை இப்பொழுதே பிறப்பிக்கிறேன். இன்று முதல் இதுதான் முன்னுதாரணம் என்றார். அதன்படி J.C. Kumarappa அவர்களுக்கு அரசு முறை வரவேற்பு அளிக்கப்பட்டது. கொடுத்தவரும் பெற்றவரும் போற்றுதற்குரியவர்கள் என்பதற்கு வேறு சான்றுகள் தேவையில்லை. நன்றி, வணக்கம்.